பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது? சும்மா.
என் சரித்திரத்தை மாற்றி போட்ட ஐந்து போர்கள் என்று நீங்கள் சொன்னவற்றில் பக்சார் போரும் ஒன்று என்றீர்கள். முகலாய ஆட்சியாளர்களுக்கு எதிரான பிளாசி யுத்தத்தின் மூலம் ராபர்ட் கிளைவ் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சிக்கு அடித்தளம் அமைத்தான். அடுத்து பக்சார் போர் அந்த அடித்தளத்தை வலுவாக்கியது என்று குறிப்பிட்டீர்கள் தாயே. அதை பற்றி சொல்லுங்களேன். அந்த சிறுவன் சிவா இப்படி கேட்டபோது என் வரலாற்றின் பக்கங்களில் பதிந்துவிட்ட அந்த பக்சார் போரின் பின்னணியை அவனுக்கு சுருக்கமாக தெரிவித்தேன். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கில் நடந்த பக்சார் போருக்கு மூல காரணமாக அமைந்ததும் கூட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் நடந்த அந்த பிளாசி போர்தான் தெரியுமா? இன்றைய பீகாரில் உள்ளது பக்சார். அங்கேதான் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி படை ஹெக்டர் முன்ரோ தலைமையில் வங்காள நவாப் மீர் காசிமின் கூட்டுப்படைகளை எதிர்கொண்டு வென்றது. மீர் காசிம் படைகளுடன் முகலாய பேரரசன் இரண்டாம் ஷா ஆலம், அவத் நவாப் ஆகியோரின் படைகளும் இணைந்து பிரிட்டிஷாரை எதிர்கொண்டன. இந்த போரில் இந்த கூட்டுப் படையினர் பெற்ற தோல்வியின் மூலம் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியினர் பலம் பொருந்திய ஆதிக்க சக்தியாக மாறினார்கள். இதன் பின்னணி என்னவோ பிளாசி போரின் இறுதியில் விதைக்கப்பட்ட ஒன்றுதான். ஏற்கனவே பிளாசி போரின் பின்னணியை உனக்கு சொன்னபோது மிகச் சிறு வயதில் நவாபான இளைஞன் சிராஜுத்தௌலாவை பரிதாபமாக எப்படி அவனது படைத்தளபதியாக இருந்த மீர் ஜாஃபர் நம்ப வைத்து கழுத்தறுத்து ராபர்ட் கிளைவுடன் இணைந்து நாசம் செய்தான் என்பதை கூறியிருந்தேன் அல்லவா? அந்த துரோகத்துக்கு பரிசாகத்தான் பிரிட்டிஷாரின் கைப்பாவையாக வங்காள நவாபானான் மீர் ஜாஃபர். ஆனால் அவனால் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் பேராசைகளை எல்லாம் நிறைவேற்ற முடியவில்லை. தத்தளித்தான், தவித்தான். வங்கத்து கஜானா காலியாகிக் கொண்டே வந்தது. வங்காள நவாபின் பொக்கிஷங்களை எல்லாம் விரைவில் சுருட்டி கொண்டான் ராபர்ட் கிளைவ். இனியும் நவாப் மீர் ஜாஃபரிடமிருந்து எந்தவித ஆதாயங்களும் பெற முடியாது என்ற நிலை வந்தபோது பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியினர் வேறு விதத்தில் யோசித்தார்கள்.
பிரிட்டிஷ் அதிகாரி ஹோர்வெல் மீர் ஜாஃபரை நவாப் பதவியிலிருந்து மாற்ற வேண்டும் என்றான். அவன் யோசனை செயல்படத் தொடங்கியது. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இப்போது தங்களுக்கு சாதகமாக, தங்கள் கைப்பாவையாக செயல்படக்கூடிய ஒருவனை வங்காள நவாபாக்க முயன்றது. அப்போதைய அவர்களின் தேர்வாக இருந்தான் மீர் ஜாஃபரின் மருமகன் மீர் காசிம். அவன் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதில் வங்காள நவாபாக நியமிக்கப்பட்டான். அந்நேரம் பர்த்வான், மிட்னாப்பூர், சிட்டகாங் ஆகிய பகுதிகளை முழுமையாக கம்பெனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டது. வங்கத்தில் தாங்கள் பெற்ற இடத்தை வைத்து மற்ற அரசுகளின் உள் விவகாரங்களிலும் பிரிட்டிஷார் தலையிடத் தொடங்கினார்கள். அவத் நவாப் ஷுஜாவுத்தௌலா, முகலாய அரசர் இரண்டாம் ஷா ஆலம் ஆகியோரும் இதனால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் ஒரு வினோதம், எந்த மீர் காசிம் தங்கள் கைப்பாவையாக செயல்படுவான் என்று பிரிட்டிஷார் எண்ணினார்களோ அவனே அவர்களுக்கு எதிராக திசை திரும்பினான். அவனது கிழக்கிந்திய கம்பெனி எதிர்ப்பு நடவடிக்கைகளே பக்சார் போருக்கு வித்திட்டது. மீர் காசிம் அப்படி என்ன செய்தான் தெரியுமா?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும், பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.